தேவையான பொருட்கள்: மிளகாய், பூண்டு, இஞ்சி, சீரகம். இதை மாத்திரம் அரைச்சி எடுத்துட்டேன். இதை வதக்கணும். லெமன் புழிஞ்சி வச்சுருக்கேன். இது வந்து கேரட்டு, பீன்ஸ், ஒரு கத்தரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு இவ்வளோத்தையும் வேக வச்சு உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் வச்சுருக்கேன் இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துருந்தேன். இஞ்சி, பூண்டு, மிளகாய், சீரகத்தை அரைச்சிருந்தேன். இதை வதக்கணும். லெமன் புழிஞ்சி வச்சுருக்கேன். பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் வேக வச்சு வச்சுருக்கேன். இது தாளிக்கும் போது போடணும். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு வேறு எதுவுமே போட போகிறதில்ல. இந்த மிளகாய் மட்டும்தான் போட போகிறோம். போட்டு அரைச்சி எடுத்துடலாம். காரத்துக்கு மிளகாய் மட்டும்தான் போட்டு அரைக்க போகிறோம். வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வைக்கணும். தேங்காய் பால் திக்காக எடுத்து வைக்கிறதான் தான் யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெயில் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். தான் யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். திருநெல்வேலியில் திருநெல்வேலி சொதின்னா ஃபேமஸ் திருநெல்வேலி தான். இப்போ அதான் பண்ணுறேன். சொதி குழம்பு போட்டிருக்கேன். அது வேறு மாதிரி போட்டிருக்கேன், இது வேறு மாதிரி போடுறேன். கடுகு போட்டுக்கலாம். பொரிஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வாசனைக்காக போடுறோம். அது கூட சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் நிறம் மாறுற வர வதக்கணும். நிறம் மாறாத ரெண்டு கருவேப்பிலையும் இந்த சின்ன வெங்காயத்தையும் அதோட கலந்து விடணும். வெங்காயத்தை அதோட நல்லா வதக்கிடலாம். வதக்கினதும் பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, சீரகம். அது பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு அதையும் அதையும் கலந்துக்கிடணும். வேக வச்ச காயை அதில் கலந்துக்கலாம். வேக வச்ச காயை அதோட கலந்து நல்லா கலந்து விடணும். வச்ச காயை தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியோடு தான் ஊற்றிருக்கேன். வேறு தண்ணி ஊற்றக்கூடாது. உப்பு வே அதில் வேறு போட்டிருக்கோம், இதில் கொஞ்சம் போட்டோம். வேக வைக்கும் போது போட்டிருக்கோம், இதில் கொஞ்சம் போடணும். நல்ல மசாலாலாம் கலந்து நல்லா உப்பு பிடிச்சி நல்லா வேகட்டும். இதில் மஞ்சள் பொடி போடாமல் வைக்கிறனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அது அது அவரவர் விருப்பம் தான். இது தேங்காய் பால் எடுத்து வேக வச்சு ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் வீடியோ. இது வந்து இப்போ வேறு மாதிரி வித்தியாசமாக போடுறேன். திருநெல்வேலியில் கல்யாணம் முடிஞ்சு புது பொண்ணு மாப்பிள்ளை வரும்போது இந்த மாதிரி சொதி குழம்பு வச்சு கொடுப்பாங்க. பிள்ளைவாள், பிராமின் இந்த மாதிரி உள்ளவங்க, மற்ற எல்லோரும் வைக்கணும்னு சொல்ல முடியாது, அவங்க வைப்பாங்க. இதில் வந்து நூறு கிராம் சிறுபருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை அதில் கலந்துடணும். ஈஸியாக தான் கலந்து விடணும். அது தேங்காய் பால் எடுத்து திக்கு தேங்காய் பால் அதை அதில் கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இதில் ரெண்டு கப் இருந்துச்சு. கொதிக்க விடக்கூடாது. நுரை கூட்டி வரவும் நம்ம இறக்கிடணும். இதில் இடியாப்பம், சப்பாத்தி, நான் இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம்
பதினோரு மணிக்கு போட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா
தனி தேங்காய் பால். இது வந்து ஒரு பெரிய தேங்காயில் அரை முறி ஓட தேங்காய் உடச்ச பாதி இருக்கும்ல, அந்த மாதிரி பாதி எடுத்து வச்சுருக்கேன் நான்.
சாட்டர்டேவோ மண்டேவோ போடுவேன்னு சரி, நீ போட்ட
முதல்ல உள்ள வீடியோலாம் தேங்காய் பால் முதல் பால் வச்சுட்டு ரெண்டாவது பாலில் உள்ளது வேக காய்கறி வேக வச்சேன். இப்போ ஒரே தேங்காய் பாலில் தான் எடுத்து வச்சுருக்கேன். முறை கூட்டி வரவும் நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஈஸியாக தான் கலந்து விடணும். அது வர ஆரம்பிச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விடக்கூடாது தேங்காயை.
பாத்தியா?
இப்போ வந்து லெமன் சின்ன பழமாக ஒரு ரெண்டு பழமாக எடுத்து வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் ஊற்றிக்கணும். புளிப்பை பார்த்துட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம், அவ்வளோதான்.
சாப்பிடாத வயிற்று வலிக்குது.
கூட்டி வரம் ஆஃப் பண்ணி கொஞ்சமாக லெமன் ஊற்றிக்கணும். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். இஞ்சி ஒவ்வொரு பீஸ் துண்டாக கட் பண்ணி இதில் வந்து ஒரு நூறு கிராம் இஞ்சி இருக்கும். அதை நல்லெண்ணெய் விட்டு நல்லா வதக்கணும். அது கூட வந்து ரெண்டு கருவேப்பிலை போட்டால் வாசனையாக இருக்கும். அதனால் ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கணும். இஞ்சி பச்சை இஞ்சி பச்சடி வைக்க போகிறேன். சொதி குழம்பு வச்சுருக்கேன், அதுக்கு இஞ்சி பச்சடி. இதை வந்து வறுத்தாச்சு எடுத்துருந்தேன். ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச காரப்பொடி மிளகாத்தூள் திரிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இஞ்சி, கருவேப்பிலை, உப்பு. சே காரப்பொடி ரெண்டு ஸ்பூன், எனக்கு காரம் வேணும். கருவேப்பிலை, இஞ்சி, உப்பு. இப்போ இது கூட வந்து புளி ஊற வச்சுருக்கேன், வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து இதை எடுத்து விதையை நீக்கிட்டு அப்படியே போட்டுடலாம். போட்டு நம்ம அரைச்சிடலாம். தண்ணி லைட்டாக ஊற்றி அரைக்கணும். இஞ்சி வீட்டில் வந்து வெந்நீரில் ஊற போட்டிருக்கேன், அதை லைட்டாக ஊற்றி அதையும் போட்டுக்கலாம். நம்ம தாளிசம் பண்ணால வதக்கின சட்டிலேயே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எடுத்துட்டேன் இஞ்சியை. இஞ்சி வதக்கின சட்டியிலேயே எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுந்தம் பருப்பு, சிறிதளவு கருவேப்பிலை வச்சுருக்கேன். இஞ்சியை கலந்துக்கலாம். திருநெல்வேலி சொதிக்கு ஏற்ற இஞ்சி பச்சடி. இஞ்சி பச்சடி இதுக்கு வந்து இஞ்சி பச்சடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இஞ்சி பச்சடி செம்மையாக இருக்கும். இதை வேறு சொதிக்கு வேறு நான் இடியப்பம் வரை பிசைய போகிறேன். குழம்புக்கு இடியாப்பம்.